கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு அசைவுகளையும் அறிந்த தேவன் நம்முடைய உள்ளமானது எப்படி இருக்கிறது என்பதனையும் நன்கு அறிந்திருக்கின்றார். யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறபடியினால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதா இருக்கவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுடைய உள்ளத்தில் எப்பேற்பட்ட நினைவுகளை எண்ணிக்கொண்டிருக்கின்றான், அவனுடைய சிந்தனை எப்பேற்பட்டது, அவனுடைய நினைவுகள் எப்பேற்பட்டது, அவன் உள்ளத்திற்குள் எப்பேற்பட்ட காரியங்களை குறித்து யோசனை செய்து கொண்டிருக்கிறான் என்பதனை நன்கு அறிந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே ஒரு மனுஷனை குறித்து அவருக்கு விரிவாக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த மனுஷன் இப்பேற்பட்டவன், இப்பேற்பட்ட செயல்களை செய்கின்றவன் என்று அவருக்கு நாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. நம்முடைய உள்ளத்துக்குள் இருப்பதை நன்கு அறிந்தவர் அவர். அந்நாட்களிலே நாத்தான் வேலை பார்த்த உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன? நாத்தான்வேல் என்பவர் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லியிருந்தார். மோசேயை குறித்து அவ்விடத்துல என்ன சொன்னார்? மோசே என் வீட்டில் எங்குமே அவன் உண்மை உள்ளவன் என்று. யோபுவை சோதனைக்குட்படுத்தி அவரை மறுதலிக்க செய்ய வேண்டும் என்று நினைத்த பொழுதிலும் தேவன் சாத்தானுக்கு உத்தரவு கொடுத்திருந்தார், அவன் நிச்சயமாகவே என்னை மறுதலிக்க மாட்டான் என்று. இப்படியாக தேவனே பல இடங்களில் மனுஷனை குறித்து அவர் எப் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன எண்ணங்களை கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய உள்ளங்கள் எப்பேற்பட்டது, நினைவுகள் எப்பேற்பட்டது, இருதயத்தின் யோசனைகள் எப்பேற்பட்டது என்று நன்கு அறிந்திருக்கிறபடியினால் நாம் யாருமே பிறரை குறித்தாக இருக்கலாம், நம்மை குறித்தாக இருக்கலாம், அவருக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய உள்ளம் உடைக்கப்பட்டதாக இருந்தாலும் அதை அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அது அவருக்கு தெரியும். நம்ம உள்ளத்திற்குள் பெருமைகள், பாவங்கள், கர்த்தர் வெறுக்கின்ற அருவருப்புகள், தேவனுக்கு பிரியமா பிரியமற்ற மறைமுகமான எண்ணங்கள் உள்ளே இருந்தாலும் அதனையும் அவர் நன்கு அறிந்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அந்நாட்களில் சமாரியா ஸ்திரீ இயேசுவினிடத்தில் நின்ற பொழுது தாகத்துக்கு தாய் என்று அவர் கேட்டார். அந்நேரத்திலே அவள் அந்த இடத்துல சொன்னது என்ன? நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று. அந்நேரத்தில் அவர் என்ன சொன்னார்? நான் கொடுக்கின்ற தண்ணீரை நீ அருந்தினால் ஜீவகாலம் முழுவதும் உனக்கு தாகம் ஏற்படாது, நான் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று. அப்படியாக அவர் சம்மதித்து கேட்ட பொழுது என் இயேசு சொன்ன வார்த்தை என்ன? உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்று. அவள் அந்நேரத்திலே உள்ளத்திலே என்ன நினைத்திருப்பாள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவள் எனக்கு புருஷன் இல்லை என்று ஒரு வார்த்தை மாத்திரம்தான் சொன்னாள். அந்நேரத்திலே இயேசு அவளுடைய அகமான வாழ்க்கையை, அவளுடைய உள்ளத்தின் காரியங்களை நன்கு வெளிப்படுத்தினார் இல்லையா? அவர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று அந்த சமாரியா ஸ்திரீ சொன்னதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய தேவன் நம்முடைய அகமான வாழ்க்கையையும் நம்முடைய உள்ளத்துக்குள் இருக்கின்ற பாவங்களையும் சரி, உடைக்கப்பட்ட அனுபவங்களையும் சரி, கண்ணீரின் நினைவுகளையும் சரி, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடியினால் ஒருவரை குறித்து அவருக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாதிருந்தது. எனவே இந்நாட்களிலே உங்களை யாருமே பார்க்கவில்லை என்றோ, நான் வெளித்தோற்றத்தில் சிரிக்கிறேன், வெளித்தோற்றத்தில் பரிசுத்தவானை போல இருக்கிறேன், வெளித்தோற்றத்தில் நான் ஜெபிக்கிறேன், வெளித்தோற்றத்தில் வேதம் வாசிக்கிறேன், வெளித்தோற்றத்தில் காணிக்கை கொடுக்கிறேன், வெளித்தோற்றத்தில் மற்றவருக்கு உதவி செய்கிறேன், வெளியில நான் சிரித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? உங்கள் உள்ளத்துக்குள் என்ன நினைவுகள் இருக்கிறது? உங்கள் உள்ளத்தின் சிந்தைகள் எப்படி இருக்கிறது? உங்கள் உள்ளத்தின் காரியங்கள் கர்த்தருக்கு முன்பதாக எப்படி இருக்கிறது என்பதனையும் அவர் நன்கு அறிந்திருக்கிறபடியினால் எப்பொழுதுமே கர்த்தருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் நினைவுகளை அவர் ஆராய்ந்து கொண்டிருக்கிறபடியினால் உள்ளத்துக்குள் எப்பொழுதுமே அவருக்கு உகந்த ஒரு தூய பலியாக அதனை ஒப்புவித்து அவர் விரும்புகிற நினைவுகளோடு கூட வாழ்வதற்கும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமானவை சிந்தையோடு கூட செயல்படுவதற்கும் அவரிடம் கேளுங்க. அவர் நிச்சயமாகவே உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்லவென்று சொன்னீரப்பா. உண்மையாப்பா, எங்களை குறித்த உம்முடைய நினைவுகள் மேலானவைகள், பெரிதானவைகளை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று நீர் சித்தம் கொண்டிருக்கிறீர் எங்களை குறித்து. ஆனால் நாங்களோ ஒவ்வொரு நாளிலும் வெளித்தோற்றத்தில் நாங்கள் செபித்தாலும் வேதம் படித்தாலும் அகமான நினைவுகளும் எங்கள் உள்ளங்களும் பல நேரங்களில் பாவ சிந்தைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல மனிதர்களுடைய வார்த்தைகளினால் உடைக்கப்பட்ட ஒரு நிலைமைக்குள், ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்குக்குள் நின்று கொண்டிருக்கிறது. ஏமாற்றங்கள், நிந்தைகள், அவமானங்கள், பழி சொற்கள், இதனை குறித்த நினைவுகளோடு எவ்வளவுதான் வெளியே சிரித்தாலும் உள்ளம் அழுது கொண்டிருப்பதையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் வெளித்தோற்றத்தில் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வது போல வாழ்ந்து அகமான இருதயத்திற்குள் பல மனிதருடைய வீணான எண்ணங்களுக்குள் ஒப்பு கொடுத்து, வீணான பழக்க வழக்கங்களுக்குள் ஒப்பு கொடுத்து, வீணான நினைவுகளுக்கு ஒப்பு கொடுத்து கரைப்படுத்தின உள்ளமாகவும் அது காணப்படுகிறது. எல்லாவற்றையும் நன்கு அறிந்த பரம தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தை அப்பா புதிதாக்குகிற வல்லமை உள்ளவர் நீராக இருக்கிறீர். எனவே உள்ளான மனிதன் ஒவ்வொரு நாளும் உம் கிருபையினால் புதிதாக்கப்படுவதற்கும் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் உமக்குள் புது சிருஷ்டியாக விளங்குவதற்கும் கர்த்தர் எங்களுக்கு பலம் தாரும். நீரே கூட இரும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.